ஸ்ரீமதே அகுலபூஷண மகாகுரவே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிகேதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்வதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்னைக்கு எட்டாவது பாசுரம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்கொள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல சுப்பிரபாதம் பண்ணி எழுப்புறா. எம்பெருமானையே நினைச்சுக்கொண்டு இருக்கிற அந்த தோழி அப்படி எம்பெருமான் நினைச்சுட்டு தூங்குறாளாம், எழுந்திருக்க மாட்டேங்கிறாளாம். அதை எப்படி எழுப்புறா அப்படின்னா, விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணரை யாக சம்ரக்ஷணத்துக்கோசரம் கூட்டிட்டு போற பொழுது குழந்தைகள் ராமரும் லக்ஷ்மணரும் தூங்கின்னு இருக்கா. சூரியன் மலரப்புறான். இந்த சமயத்துல அந்த குழந்தைகள்கிட்ட சுப்பிரபாதம் பாட நீ பாடி எழுப்புறாராம். ஆனா எழுப்பவே மனசு வரலையாம். குழந்தைகள் ரெண்டு பேரும் தூங்குறத பார்த்தா அவ்வளவு அழகா இருக்கு. இப்படி அழகா தூங்குற குழந்தைகளை எழுப்ப வேண்டியிருக்கே, ஆனா நிர்பந்தம் எழுப்ப வேண்டியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்யா சுப்ரஜா ராமா அப்படின்னு எழுப்புறாராம். எப்படி அந்த மாதிரி தொண்டரடி பொடியாழ்வார் ஸ்ரீ ரங்கநாதனை மட்டுமே பாடினவர். அவர் எப்படி எழுப்புறார்? கதிரவன் குணதிசை சிகரம் வந்தடைந்தான் அப்படின்னு எழுப்புறார். அதே தாயாரை எழுப்புற போது மாத சமஸ்த ஜகதாம் அப்படின்னு தாயாரை சுப்பிரபாதம் பண்ணி எழுப்புறதும். அந்த மாதிரி ஆய்பெண்கள்ல பகவானையே நினைச்சுக்கிண்டு அப்படி எழுந்திருக்க முடியாத அளவுக்கு தூங்கிட்டு இருக்கா அந்த ஆஹ் ஆயப்பெண். அவளை அப்படி எழுப்புறார் ஆண்டாள். ஆண்டாளோ கோபிகளையே கூட்டிண்டு அந்த பெண்ணையும் போய் எழுப்புறதுக்கு போற பொழுது சம் அது எப்படி இருக்கு, இந்த சம்சாரம் அப்படிங்கிறது ஒரு விஷமா, விஷம் கூட இல்லை, விஷ மரம். அந்த மரத்துல அமிர்தமா ரெண்டே ரெண்டு பழம் இருக்கான். ஒண்ணு பக்தி, இன்னொன்னு பிரபத்தி அப்படின்னு ரெண்டு பழம் இருக்கு. அந்த பழத்துல நம்ம ஆச்சாரியனை சம்பந்தம் பண்ணி ஆச்சாரியனை கொண்டு நமக்கு ஞானோதயம் வந்து பிரபத்திங்கிற சரணாகதிய பண்றது அப்படிங்கிறது அந்த காலத்திலிருந்து நம்ம இருக்கிற காலம் வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரமா சரணாகதி பண்றதுக்கு முந்தி இருந்தது கீழ்வானம் இருண்டு இருந்தது. சரணாகதி பண்ணினதுக்கு அப்புறம் அது அப்படியே பிரம்ம முகூர்த்தமா ஆயிடுத்தான். இந்த பிரம்ம முகூர்த்தம் ஆனதுங்கிறது கீழ்வானம் வெள்ளென்று வெளுத்தது அப்படிங்கிறார். அடுத்தது எருமை சிறு வீடுங்கிறதுல எரும மாடு என்ன பண்ணுமா, மொள்ள அசைஞ்சு அசைஞ்சு நடந்து போய் இருக்கிற போற வழியில இருக்கிற குளம் கொட்டை குட்டை எல்லாத்துலேயும் நல்லா மூழ்கி மூழ்கி குளிச்சுட்டு அப்புறம் திருப்பி நடந்து மொள்ள போகுமா. அப்போ இது போய் சேர வேண்டிய இடத்துக்கு அவ்வளோ சீக்கிரத்துல போய் சேர முடியாதான். அத மாதிரி பக்தி யோகம் நமக்கு இந்த ஜென்மாலேயே நமக்கு மோட்சத்தை கொடுக்காது. மொள்ள அது அடுத்த அடுத்த ஜென்மங்கள் எடுத்து எடுத்து தான் கொடுக்கும். அதே பிரபத்தின்னு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஜென்மத்திலேயே நமக்கு மோட்சத்தை கொடுக்கும் அப்படின்னுட்டு சொல்றான். இது என்ன எப்படி இருக்குன்னா, சுயம் பிரயோஜனமா மோட்சத்துக்கு போகணும் அப்படின்னா அர்ச்சராதி மார்க்கத்துல எப்போ போவோம் எப்போ போவோம்னுட்டு அர்ச்சராதி மார்க்கத்தையே நினைச்சுட்டு இருக்கா இல்லையா பிரபன்னர்கள். அதுதான் மிக் போகின்றாரே மிக்குள்ள பிள்ளைகளும் அப்படின்னு அந்த அர்ச்சராதி மார்க்கத்தையே நினைச்சுண்டு இருக்கிறது இந்த பிரபத்தி பண்ணினவாளுடைய நிலைமை. அதே போகாமல் காத்து உன்னை அப்படிங்கிறது இந்த மோட்சத்துக்கு போகிறதுக்கு தடையா இருக்கு பாருங்க. இந்த பக்தி யோகத்துல நிறைய தடைகள் வரும், அது மோட்சத்துக்கு போக விடாம நம்மள தடுக்கும். அது மாதிரி இல்லாம பிரபத்தி பண்ணினவர்களுடைய ஒரு சுகிருத விசேஷத்தை இந்த இடத்துல சொல்றா. ரெண்டு பேருமே பிரபத்தி பண்ணினவாளும் மோட்சத்துக்கு தான் போறா, பக்தி யோகம் பண்ணவாளும் மோட்சத்துக்கு தான் போறான்னா கூட பக்தி யோகத்துல இருக்கிறவாளுக்கு தாமதமாகும் அப்படிங்கிறா. அதே நம்ம பக்தி யோகத்துல பண்ணி தாமதம் ஆறதை காட்டிலும் இந்த காலத்துல நமக்கு பிரபத்தி தான் உச்சிதமானது அப்படிங்கிறார். இந்த இதுல இத்தனை பிரபன்னர் கோஷ்டிகள்லையும் பக்தர்கள் எம்பெருமானையே நினைச்சிட்டு இருக்கிற பக்த கோஷ்டிகள் இவ எல்லாருமா சேர்ந்து திரளா போய் எம்பெருமான சேவிக்கிற போதும் அவ்வளவு அவளுக்கு அவ்வளவு எம்பெருமான சேவிக்கிறது சேவிக்கிறதுல அவ்வளவு ஆசையாம். அதே மாதிரி நம்ம போய் சேவிக்கிற பொழுதோ, ஆஹா இந்த குழந்தைகள் நம்ம கிட்ட வந்திருக்கே, இத்தனை நாளா வரணும்னு தெரியல, இப்ப வேணா வந்திருக்காளே அப்படின்னு எம்பெருமானுக்கும் ரொம்ப சந்தோஷம். அவனும் நம்மள பார்த்து அவனும் சந்தோஷிக்கிறான். அப்படி இருக்கிற அந்த தேவாதி தேவன் நம் தேவாதி தேவனோட கோஷ்டியில எங்க எல்லாரையும் நீ தான் சேர்த்து கொண்டு கூட்டின்னு போகணும், இன்னும் நீ தூங்கின்னு இருக்கியே எழுந்துரு அப்படிங்கிறா. அதே மாதிரி இந்த மல்லரை மாட்டியவன் இருக்கானே நாஸ்திகன் குத்ருஷ்டி, இவா எல்லாரையும் அழிச்ச சர்வேஸ்வரன் இருக்கானே, அவளுக்கும் மேலானவர்கள் ஆச்சாரியர்கள். அந்த ஆச்சாரியர்களோட தனியனை சேவிச்சு சேவிச்சு ஆச்சாரியர்கள் மூலமா சர்வேஸ்வரனான ஸ்ரீமன் நாராயணனை அவன் இருக்கிற இடத்துக்கு பக்தியோட போய் நம்மளும் சேவிச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த எம்பெருமான் சந்தோஷத்தோட நம்மள பார்த்துட்டு
ஆ ஆ ஆஹா, இந்த குழந்தைகள் வந்திருக்காளே.
யோசிக்கிறானா, இவன் என்ன ஆர்த்தனா இல்ல திருப்தனா எப்படி அப்படின்னு யோசிக்கிறானா. அதாவது ஆர்த்த பிரபத்தி பண்றாளா திருப்த பிரபத்தி பண்றாளா, எதுக்கோசரம் வந்திருக்கா இவா அப்படின்னு யோசிக்கிறானா. ஆர்த்தன் அப்படின்னா உடனே அந்த நிமிஷத்திலேயே அந்த க்ஷணத்திலேயே அவ வந்து உம் மோட்சத்தை கேட்கிறவா, அவ ஆர்த்த பிரபத்தின்னு பேரு. அந்த அளவுக்கு துக்கத்துல இருக்கிறவான்னு அர்த்தம். அதே மாதிரி திருப்தனா, திருப்தன் அப்படின்னா தன்னுடைய மோட்சத்துக்கு எம்பெருமான் நமக்கு என்னைக்கு கால நிர்ணயம் பண்ணியிருக்கானோ அந்த காலம் வரைக்கும் இந்த பூலோகத்துல இருந்துட்டும் நம்ம இந்த பூலோகத்தோட்டு போகிற போதும் இந்த ஜென்மத்துல மோட்சத்தை எதிர்பார்க்கிறவ திருப்தர்கள். அந்த மாதிரியா இவா அப்படின்னு எம்பெருமான் யோசிக்கிறானா. ஆராய்ந்து அருள் புரிபவன் எம்பெருமான். எப்படி மரணமானால் வைகுந்தம் கொடுப்பான் என்ற வகையில நம்மளுக்கு அருள் புரிஞ்சுட்டு இருக்கான். இப்படி எம்பெருமான் நமக்கு தேவாதி தேவன் அப்படின்ற அந்த எம்பெருமான் இந்த பக்தர்கள்ல ஆஹ் பிரபத்தி பண்றவா, பக்தி யோகம் பண்றவா, ஆர்த்த பிரபத்தி, திருப்த பிரபத்தி அப்படின்னுட்டும் இத்தனை வகையும் நமக்கு கொடுத்து எந்த வகையிலையானாலும் இவ நம்ம கிட்ட வந்து மோட்சத்தை அடைஞ்சு கைங்கரியம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்க மாட்டாளா, நம்ம குழந்தைகள் நம்ம கிட்ட வரமாட்டாளா, எப்ப வருவா அப்படின்னுட்டும் எம்பெருமான் காத்துன்னு இருக்கான். அப்பேற்பட்ட அந்த எம்பெருமான நாம அடையணும். அப்படி நாம அடையறதுக்கு எம்பெருமானும் குதூகலிச்சுண்டு அவனும் சந்தோஷமா இருந்துன்னு இருக்கான். அப்பேற்பட்ட அந்த எம்பெருமானை நம்ம போய் சேவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம் இந்த பாசுரத்துல ஆண்டாள் இந்த ஆய்ப்பெண்ணை எழுப்புறா. நம்மளும் இதே மாதிரி பிரபத்திய பண்ணிப்போம். சரணாகதி, நம்ம போய் எம்பெருமான அடையறதுக்கு உண்டான வழி சரணாகதி. அந்த சரணாகதியை மார்க்கத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போறவர் ஆச்சாரியன். அந்த ஆச்சாரியனை போய் நாமளும் சரணம் அடைவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.